அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி வீட்டில் இருக்க பொருள்களை வச்சு சட்டுன்னு சமைக்கணும் அப்படின்னு ஒரு டிஃபனுக்கு சட்னி பண்ணணும் அப்படின்னு நினச்சாக்கா நம்ம இந்த சட்னியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வெங்காயம் வச்சு சட்னி பண்ணுறது. இந்த சட்னி எப்படி பண்ணலான்றதை நம்ம முழு வீடியோலேயே பார்க்கலாம். இட்லி தோசைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி அவசர அவசரமாக செய்யணும்னா என்ன செய்யலாம்? வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு ஒரு சூப்பரான சுவையான ஒரு சட்னி பண்ணலாம். இதுக்கு வந்து நான் வந்து பெரிய வெங்காயம் வந்து ஒன்று வெட்டியிருக்கேன். சாம்பார் வெங்காயம் ஒரு எட்டு எட்டு எடுத்திருக்கேன். உடச்சக்கடலை வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை, மூணு காஞ்ச மிளகா. நீங்கள் காரம் நிறைய சாப்பிட்றீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய போட்டு செஞ்சுக்கலாம். இது காரம் நிறையா இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ரொம்ப ஈஸியான ஒரு சட்னி தான் இது. ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிக்கலாம். சட்னு செய்யணும் நம்மளுக்கு டைம் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு சட்னி நம்ம சமைக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு மூணே மூணு அந்த காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். நீங்கள் மிளகா காரம் நிறைய சாப்பிடுவீங்கன்னா நிறையா சேர்த்துக்கிறங்க, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயத்தெல்லாம் நம்ம அதை போட்டு வதக்கிக்கிடுவோம். சாம்பார் வெங்காயம் இந்த வெங்காயம் ரெண்டும் சேர்த்து செய்யும்போது நம்மளுக்கு இனிப்பு இருக்காது. பெரிய வெங்காயம் மட்டும் போட்டால் இனிப்பு சுவை இருக்கும். அதனால் சாம்பார் வெங்காயம் கொஞ்சம் சேர்த்து வதக்கிக்கிறோங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சட்டுன்னு செய்யலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம இதை ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிக்கலாம் இந்த சட்னியை. இப்போ நம்மளுக்கு இது ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதக்கினா போதும். அவசர அவசரமாக செய்யணும்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சட்னி செய்யணும். ஒரே ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை நம்ம அது கூட சேர்த்துக்கிறோம். இந்த புளியும் அது கூட சேர்த்துக்கிறோம் நம்ம. ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையான சட்னி. டக்கு டக்குன்னு செய்யணும், எதுவுமே இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இந்த மாதிரி ஒரு சட்னி பண்ணலாம். நம்ம ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூனு உடச்சக்கடலை சேர்த்துக்கிடுவோம். உடச்சக்கடலை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். சும்மா ஒரு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும். ஆறுனதை நம்ம அரைச்சிட்டு ஒரு சின்ன தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய ஈஸியான ஒரு சட்னி குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை இப்போ ஆற வச்சு அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு வதக்கின பொருள் எல்லாம் ஆறிடுச்சு. இது கூட நம்ம ஒரு கால் டேபிள் ஸ்பூனு உப்பு சேர்த்து இப்போ நம்ம நைஸாக இதை அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம ஒரு தாளிப்பு பார்க்கலாம். நம்ம இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு கருவேப்பிலை போட்டுட்டேன், தாளிச்சிட்டேன். தண்ணி ஊற்றி சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம திக்காக வேணால் திக்காக வச்சுக்கலாம், கொஞ்சம் லிக்விடாக வேணால் கூட வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக கம்ம கம்மன்னு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அம்மா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் நான் சட்னி ஊற்றிருக்கேன். ரொம்ப சூப்பரான சுவையான சட்னி ரெடி ஆயிடுச்சு.